ஹாய் நண்பர்களே, ஒரு மாமனோட அஸ்திர வித்தையே அவர் வாழ்க்கையில பெரிய அவமானத்தையும் அப்புறம் ஆச்சரியமான வெற்றியும் கொடுத்ததுன்னா நம்புவீங்களா? இது துரோணாச்சாரியரோட கதை. வறுமையில இருந்த துரோணர் தன்னோட செல்வம் எல்லாத்தையும் கொடுத்துட்ட பரசுராமரை பார்க்க போனார். பரசுராமர், துரோணா, என்னிடம் இப்போ என் உயிரும் நான் கத்துக்கிட்ட அஸ்திர சாஸ்திரமும் மட்டும்தான் இருக்கு. துரோணர், சுவாமி, செல்வம் போனா போகட்டும், உங்க வித்தையை மட்டும் எனக்கு கத்துக் கொடுங்க. பரசுராமரும் மனமுவந்து எல்லா வித்தையையும் துரோணருக்கு கத்துக் கொடுத்தார். வித்தையை கத்துக்கிட்டு திரும்பி வந்த துரோணருக்கு பணம் தேவைப்பட்டுச்சு. உடனே ராஜ்யத்துல பாதியை கொடுக்கறேன்னு சொன்ன நண்பன் துருபதன் நினைவுக்கு வந்தான். பாஞ்சால நாட்டுக்கு துரோணர் போனப்போ துருபதன் கர்வம் பிடிச்சு பேசினான். துருபதன், நான் பாஞ்சாலத்தின் அரசன், நீயோ வறுமையில் வாடும் அந்தணன். நான் எப்படி உனக்கு நண்பனாவேன்? உனக்கு யாசகம் வேணும்னா நேரா கேளு, நட்பை காரணம் காட்டாதே. அந்த வார்த்தைகள் துரோணரோட நெஞ்சில அம்பா குத்துச்சு. அவமானத்தோட கோபப்பட்ட துரோணர், அரசே, ஒரு நாள் உனக்கு இணையாக வந்து நீ கொடுக்கிறேன்னு சொன்ன நாட்டை பெறுவேன் என்று சபதம் செஞ்சுட்டு அஸ்தினாபுரம் வந்தார். அங்க இளவரசர்கள் விளையாடிக்கிட்டு இருந்தப்போ அவங்க பந்தும் யுதிஷ்டிரனோட மோதிரமும் கிணற்றுல விழுந்துருச்சு. இருச்ச ஒரு அவ கவச்சு போனாங்க. அப்போ அந்த பக்கம் வந்த துரோணர், நான் உதவட்டுமான்னு கேட்டார். இளவரசர்கள் நம்பல. ஆனா துரோணர் தன்னோட புத்திசாலித்தனத்தால ஒரு அம்பு போட்டு அந்த பந்தை வெளியே எடுத்தார். அடுத்த நொடி ஒரே ஒரு அம்புல மோதிரத்தையும் எடுத்து அவங்க கையில கொடுத்தார். இளவரசர்கள் அசந்துக்காங்க. இந்த விஷயத்தை இளவரசர்கள் பீஷ்மர் கிட்ட சொல்ல, பீஷ்மர் உடனே துரோணரை வரவழைச்சார். துரோணரும் துருபதன் செஞ்ச அவமானத்தை சொன்னார். பீஷ்மர், அந்தணரே, நீங்க தான் எங்க இளவரசர்களுக்கு குருகுல தலைவரா இருக்கணும். உங்களுக்கு வேண்டிய எல்லா உரிமையும் இங்க கிடைக்கும். இப்போ துரோணருக்கு செல்வம் மட்டும் அல்ல, தன் சபதத்தை நிறைவேத்த ஆற்றல் மிக்க சீடர்களும் கிடைச்சாங்க. இந்த வில்வித்தை ரகசியம் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Stay tune.